அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு எட்டாம் வகுப்பு ஒளியியல் பாடத்தில் ஒளி எதிரொலித்தல் விதிகளை சரிபார்த்தல் எப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஒரு கண்ணாடி சமதள ஆடி என்ன பண்ணியிருக்கிறேன், ஒரு செல்லோ டேப் வச்சு டபுள் சைட் டேப் வச்சு ஒட்டியிருக்கிறேன். நாற்பத்தஞ்சு டிகிரியில் இந்த பக்கம் ரெண்டு குண்டூசி குத்திருக்கிறேன். இந்த குண்டூசியை இந்த வழியாக பார்த்து அந்த ரெண்டு குண்டூசிக்கு நேராக என்ன பண்ணியிருக்கிறேன், இந்த பக்கம் ரெண்டு குண்டூசி கொடுத்துருக்கேன். இப்போ இந்த வழியாக பார்த்தீங்கன்னா இந்த நாலு குண்டூசியும் ஒரே நேர்கோட்டில் தெரியறத பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா நாலு குண்டூசியும் ஒரே நேர்கோட்டில் இருக்கும். இப்போ இங்கே பக்கமும் என்ன பண்ணலாம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த நாலு குண்டூசியும் ஒரே நேர்கோட்டில் தெரியும். அதுதான் படுகோணமும் எதிரொலிப்பு கோணமும் சமம். இதை அளந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் நாற்பத்தஞ்சு டிகிரி இருக்கிறது மாதிரி இந்த பக்கமும் நாற்பத்தஞ்சு டிகிரி இருக்கும். அந்த குண்டூசிகளை எடுத்துட்டு ஒரு நேர்கோடு வரைஞ்சிருக்கிறேன். அது வந்து இது வந்து படுக படுகதிர் படுகோணம், இது எதிரொலிப்பு கதிர் எதிரொலிப்பு கோணம். இப்போ இந்த கோடு பார்த்தீங்கன்னா இந்த கண்ணாடி வழியாக ஸ்ட்ரெயிட்டாக போகிற மாதிரி தெரியும் இந்த கோடு. இந்த மாதிரி இந்த கோடு பார்த்தீங்கன்னா கண்ணாடி வழியாக ஸ்ட்ரெயிட்டாக போகிற மாதிரி தெரியும். அந்த படுகோணமும் எதிரொலிப்பு கோணமும் சமம். இந்த இது எல்லாமே ஒரே தளத்தில் அமையும். இதுதான் ஒளி எதிரொலித்தல் விதி.